கிருஷ்ணகிரி அருகே பனிரெண்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் எட்டு பேர் கைது. தலைமறைவாக இருந்த நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை செயலாளர் சிவராமன் கோவையில் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தேசிய மாணவர் படை பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பதினேழு மாணவிகள் கலந்து கொண்டனர். அந்த மாணவிகள் அனைவரும் பள்ளியில் உள்ள ஆடிட்டோரியத்தில் உறங்கி முகாமில் கலந்து கொண்டு உள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி முகாமில் கலந்து கொண்டு ஆடிட்டோரியத்தில் உறங்கிக் கொண்டிருந்த பனிரெண்டு வயது சிறுமியை அதிகாலை மூன்று மணி அளவில் அழைத்து சென்ற தேசிய மாணவர் படை பயிற்றுநராக காவேரிப்பட்டினத்தை சார்ந்த சிவராமன் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அந்த மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து பள்ளியின் ஆசிரியர் மற்றும் முதல்வரிடம் புகார் அளித்துள்ளார். அதற்கு பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார் இந்த சம்பவத்தை பெரிதுபடுத்த வேண்டாம், இதனால் உனது பெற்றோர் வேதனை அடைவார்கள் என கூறி அனுப்பி வைத்துள்ளனர். இதனை அடுத்து கடந்த பதினாறாம் தேதி மாணவிக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமை பற்றி மாணவி தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். உடனடியாக மாணவியின் தாயார் தனது மகளை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்து சோதனை செய்த பொழுது மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் என்சிசி பயிற்றுனர் சிவராமன் மற்றும் பள்ளியின் முதல்வர் மீது சதீஷ்குமார் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக சேலம் சரக டிஐஜி உமா மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் நேரில் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார், சமூக அறிவியல் ஆசிரியர் ஜெனிஃபர், தாளாளர் சாம்சன் வெய்ஸ்லி, என்சிசி பயிற்சியாளரான சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணி ஆகிய ஏழு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தலைமறைவாக உள்ள சிவராமன் மற்றும் பயிற்சியாளர் சுதாகர் ஆகிய இருவரை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்தது. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த சிவராமன் நாம் தமிழர் கட்சியில் இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளராக இருந்தார். தற்பொழுது பாலியல் வழக்கில் சிக்கியதால் சிவராமன் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த சிவராமன் பள்ளியில் ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார் என்றும் இவர் கிருஷ்ணகிரி, தர்மபுரி மாவட்டத்தில் பல்வேறு பள்ளி கல்லூரிகளில் என்சிசி பயிற்சி வகுப்பு நடத்துகிறார் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் தனிப்படை போலீசார் நள்ளிரவில் கோவையில் சிவராமனை கைது செய்துள்ளனர். தற்பொழுது சிவராமனை கிருஷ்ணகிரிக்கு கொண்டு வரும் பொழுது பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள மற்றொரு என்சிசி பயிற்சியாளர் சுதாகரை போலீசார் தேடி வருகின்றனர். பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட சிவராமனுக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பத்தில் உள்ள கிங்ஸ்லி கார்டன்ஸ் என்னும் அந்த பள்ளி என்னும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் கிருஷ்ணகிரி மாவட்ட மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியின் கல்வி அலுவலர் அமராவதி இதுகுறித்து விசாரித்து அந்த அறிக்கையை சென்னையில் உள்ள மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியின் இயக்குனருக்கு அனுப்பி வைத்துள்ளார்.